அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.
அல்லாஹ் ஒரு அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்கள நம்ம பின்பற்றுறோம். இந்த மதுஹப்புன்றது உண்டா இல்லையா? அதுக்கு ஒரு விளக்கம்.
நல்லது. சகோதரர் கேட்ட கேள்வி, அல்லாஹ் ஒருவன், மார்க்கம் ஒன்று, குர்ஆன் வேதம் ஒன்று, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர், எல்லாம் ஒன்னா இருக்கும் பொழுது ஏன் மதுஹப்பு மட்டும் நாலுங்கிறீங்க? இப்போ இந்தியா பொறுத்த மட்டும் தமிழ்நாடு பொறுத்த ரெண்டு, ஷாஃபி ஹனபி. ஏன் குர்ஆன் ஒன்று தானே, ஏன் ஷாஃபி ஹனபின்னு வரணும்? அது இறைவன் ஒருவன் தானே, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் தானே, ஏன் ஷாஃபி ஹனபி அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க. பொதுவா மதுஹபு என்பது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில ஆய்வு செய்து சட்டங்களை தொகுத்து வழங்குவது தான் மதஹபுங்கிறது. அங்கே பிளவுக்கெல்லாம் வேலை இல்லை. இப்போ ஒரு மதஹபுல கூடும்னு இருக்குது, இன்னொரு மதஹபுல கூடாதுன்னு இருக்கு. அதனால பிளவுன்னு நம்ம நினைக்க வேணாம். அது குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்வதால் ஏற்பட்ட சட்டத்திட்டங்கள், இந்த கருத்து வேறுபாடு இது மார்க்கத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே கூட இப்படி கருத்து வேறுபாடு வரலாம் என்கிறத சொல்லியிருக்கிறாங்க, அங்கீகரிச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை தோழர்களை சில பேர் அழைத்து பனு குரைலாங்கிற இடத்துக்கு அனுப்பி வச்சாங்க. அப்ப சொன்னாங்க, லா யுஸல்லியன்ன அஹது மின்குமல் அஸ்ர இல்லா ஃபீ பனி குரைலா. அருமை தோழர்களே, பனு குரைலாங்கிற கூட்டம் இருக்கிற இடத்துக்கு நீங்க போனதுக்கு பின்னாலதான் அசர தொழுவணும் அப்படின்ட்டாங்க. சஹாபா பெருமக்கள் போய்கிட்டே இருக்கிறாங்க. போற வழியிலேயே அசுர நேரம் முடிய போகுது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன பிரகாரம் அங்க போய் தான் அசர் தொழுன்னு சொன்னா அசுர நேரம் முடிஞ்சு போகும். இப்ப என்ன செய்யறது? அங்க போய் தான் தொழுவுறதா, நேரம் முடிஞ்சு போனாலும் பரவாயில்லைண்டு, அல்ல இங்கேயே தொழுதுக்கலாமா? சஹாபா பெருமக்கள் ரெண்டு கருத்து ஏற்படுது. சில சஹாபா பெருமக்கள் சொன்னாங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுடைய நோக்கம் அசர் நேரம் முடியறதுக்குள்ள அங்க போய் சேர்ந்துருங்க அந்த கருத்துல சொன்னாங்க. நம்மளால சேர முடியல, இப்ப நம்ம தொழாம இருந்தா நேரம் முடிஞ்சு போகும், அதனால அங்க போகட்டாலும் பரவாயில்லை, இங்கே தொழுதுருவோம், அப்பதான் அந்த டைம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு அங்க தொழுதுட்டாங்க. இன்னும் சில சஹாபா பெருமக்கள் சொன்னாங்க, நேரம் முடியட்டும் முடியாம போகட்டும், நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன, அங்க போய் அசர தொழுவணும், அதனால அங்க போய் தான் தொழுவோம், நேரம் முடிஞ்சாலும் பரவாயில்லை, ஏன்னா அங்க போய் தொழுதாங்க. சஹாபா பெருமக்கள் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து முறையிடுறாங்க, இந்த கருத்து வேறுபாடு எங்களுக்கு ஏற்பட்டுச்சு, நாங்க ரெண்டு வகையா செஞ்சோண்டு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டையும் ஆமோதித்தார்கள், அங்கீகரித்தார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஒண்ணுதான், அதை ரெண்டு வகையா பிரிகிறாங்க சஹாபா பெருமக்கள். இல்ல ரெண்டுல ஒண்ணுதான் கரெக்ட், இன்னொன்னு தப்புன்னு சொன்னா அந்த ரெண்டு பிரிவுல நீங்க எடுத்த முடிவு சரி, அவங்க எடுத்த முடிவு தப்புன்னு சொல்லியிருக்கணும் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா ரெண்டு கருத்து வேறுபாட்டும் அங்கீகரிக்கிறாங்க, ரெண்டுமே சரிங்கிறாங்க. சொன்ன வார்த்தை ஒண்ணுதான், ஆய்வு, ஆய்வின் அடிப்படையில் இப்படி செய்யறாங்க. சரி, ஒரு கூட்டம் இப்படி சொன்னிச்சு, இன்னொரு கூட்டம் இப்படி சொன்னதுனால அங்க பிளவு ஏற்பட்டுச்சா?
அந்த பிளவையா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிச்சாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிளவை அங்கீகரிச்சான்னு ஆயிரம் ரெண்டே சரின்னு சொன்னா இதெல்லாம் பிளவே அல்ல. ஒரு ஹதீஸையோ ஒரு குர்ஆன் வசனத்தையோ ஆய்வு செய்கின்ற போது இந்த ரெண்டு கருத்து ஏற்படும், இதுதான் சகஜம்னு ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஏன் நம்ம மார்க்கம் இப்படி ஒண்ணு ஏற்படாம விட்டுருக்கலாங்க, ஏன் இந்த கருத்து வேறுபாடு? ஒன்ன சொல்ல வேண்டியது அப்படியே செய்யுங்க வச்சிருக்கலாம். நம்ம மார்க்கத்துக்கு மற்ற சமயங்களும் இதுதான் வித்தியாசம். நம்ம மார்க்கம் நமது அறிவை குர்ஆன்ங்கிற வேதத்திலும் ஹதீஸிலும் பயன்படுத்த சொல்லுகிறது. சும்மா உலக விஷயத்தை மட்டும் மூளை பயன்படுத்தாத, வேதத்திலும் பயன்படுத்தி ஆய்வு செய், ஹதீஸிலும் பயன்படுத்தி ஆராய்ச்சி பண்ணு அப்படின்னு நம்ம மார்க்கம் சொல்றது. அதனாலதான் கருத்து வேறுபாடு. கருத்து வேறுபாடு வந்தாலே பிளவு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களுடைய ரெண்டு கருத்தை அங்கீகரிச்சே மாட்டாங்க, இது பிளவுன்னு சொல்லியிருப்பாங்க. இல்ல ஸல்லல்லாஹு அங்கீகரிச்சிருக்காங்க, அப்ப பிளவே இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு, கருத்து வேறுபாடு வந்தே ஆகுங்கிறத இன்னொரு வசனத்து மூலம் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். வல் முத்தல்லகாத்து யதரப்பஸன பி அன்ஃபுஸிஹின்ன ஸலாசத குரு. தலாக்கு கொடுக்கப்பட்ட பெண்கள் 3 குரு காலங்கள் இத்தா இருக்க வேண்டும். இத்தான்னு அல்லாஹ் சொல்லிட்டான். குருங்கிற வார்த்தையை சொல்றான். குருவுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? அரபி டிக்ஷனரி போய் பாருங்க, தூய்மை அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு, மாதவிடாய்ங்கிற அர்த்தமும் இருக்கு. இப்ப என்ன செய்யறது? இதனாலதான் மதப்படி இப்ப கருத்து வேறுபாடு வந்து போச்சு. ஷாஃபி இமாம் சொல்றாங்க 3 குரு காலம் என்பது 3 தூய்மை காலங்கள், சுத்த காலங்கள். ஹனபி இமாம் சொல்றாங்க 3 குரு என்பது 3 மாத விடாய் காலங்கள். ரெண்டு இமாமும் ரெண்டு கருத்து சொல்றாங்கல்ல. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் குருங்கிற வார்த்தையை பிரயோகிச்சதுதான். குருங்கிற வார்த்தைக்கு நம்ம டிக்ஷனரி அர்த்தம் பார்த்தா ரெண்டு அர்த்தம் உட்கார்ந்துட்டு இருக்கு. ஒரு இமாம் அந்த அர்த்தத்தை எடுத்தாங்க, இன்னொரு இமாம் இன்னொரு அர்த்தத்தை எடுத்தாங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், அல்லாஹ் இந்த கருத்து வேறுபாடே வரக்கூடாது இந்த சமூகத்துல என்று விரும்பி இருந்தாலும் வச்சுக்கிறேங்க. என்ன தெரியுமா செஞ்சிருப்பான்? பேசாம சலாசத்து துஹூர் 3 தூய்மை காலங்கள் வார்த்தையை போட்டிருப்பான். துஹூர்னு வார்த்தை போட்டுனா வைங்க, கருத்து வேறுபாடே வராதுங்க. ஏன்? எல்லாம் துஹூர் சுத்தம்னே வழங்கிட்டு போயிருப்பாங்க. இல்ல மாதவிடன்னு அர்த்தம் வைங்க, ஹைதுங்கிற வார்த்தையை போட்டிருப்பான். ஹைதுனா மாதவிடன்னு அர்த்தம். அந்த வார்த்தை இறைவன் பிரயோகித்திருந்தா எல்லா இமாம்களும் மாதவிடான்னு அர்த்தம் வச்சிருப்பாங்க, கருத்து வேறுபாடே வந்திருக்காது. அப்போ எந்த வார்த்தையை யூஸ் பண்ணா கருத்து வேறுபாடு வராதோ அந்த வார்த்தையை அல்லாஹ் விட்டுவிட்டு இரு பொருள் கொண்ட ஒரு வார்த்தையை ஏன் போட்டான்? ஆய்வு பண்ணட்டும், ரிசர்ச் பண்ணட்டும், முடிவுக்கு வரட்டும். அப்ப இறைவனே இந்த ஆய்வையும் கருத்து வேறுபாட்டையும் விரும்புகிறான். இல்லண்டா கருத்து வேறுபாடே இல்லாத ஒரு வார்த்தை அந்த இடத்துல போட்டிருப்பான். இன்னைக்கு கருத்து வேறுபாடு வந்திருக்காது ஷாபிக்கும் அனபிக்கும். இப்ப என்ன புரியுதா? ஆய்வு பண்ண சொல்றான் இந்த அறிவை. இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காலத்துல 2 சஹாபா பெருமக்கள் வெளியூர் போயிருந்தாங்க. தொழுகை நேரம் வந்துச்சு, ஒது செய்ய தண்ணி கிடையாது, தயமம் செஞ்சுட்டு தொழுதுட்டாங்க. தொழுது முடிஞ்ச பிறகு தண்ணி கிடைக்குது. இப்போ 2 பேர்ல ஒரு சாமி சொல்றாங்க, நம்ம முன்னால தண்ணி இல்லைன்னு தான் தைமம் செஞ்சோம், இப்ப தண்ணி கிடைச்சு போச்சு, வக்து இருக்குது, அதனால நம்ம ஒது செஞ்சுட்டு இன்னொரு தடவை தொழுதுற வேண்டியதுதான். ஏன் முன்னால நம்ம தைமம் செஞ்சுட்டு தொழுதோம், தண்ணி கிடைச்சு போச்சே அப்படின்ட்டு அவங்க ஒது செய்யறாங்க, ரெண்டாவது தடவை தொழுகுறாங்க.
இன்னொரு சஹாபி சொன்னாங்க, ஏங்க இப்ப தண்ணி கிடைக்கட்டும் கிடைக்காம போட்டும், நம்ம தயம்மம் செஞ்சு தொழுதோம்ல, அப்ப நம்மகிட்ட தண்ணி இருந்துச்சா? இல்ல இல்ல, அப்ப அந்த தொழுகை போதும். இப்ப தண்ணி வந்தாதான் நமக்கு என்ன இருக்கு, நம்ம தயம்மம் செஞ்ச நேரம் தண்ணி இல்லை இல்ல, அப்ப தொழுதே போதும். இப்ப பாத்தீங்களா, ரெண்டு கருத்து வேறுபாடு வந்துருச்சா? ரெண்டு சஹாபா பெருமக்களும் தங்களுடைய பயணத்தில் நடந்ததை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுறாங்க. யார சொல்லலாம், இப்படி பிரச்சனை ஏற்பட்டுச்சு, ஒருவர் இப்படி ரெண்டாவது தடவை தொழுதாரு, இன்னொரு தொழுவலை, தொழாம இருந்தாருல ஒரு தடவை போதுண்டு. அவரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அசப்த சுன்னத்தை, மார்க்க பிரகாரம் நீங்க செய்தது கரெக்ட் அப்படின்ட்டாங்க. அஜிசாத்துக்க சலாத்துக்க, நீங்க ஃபர்ஸ்ட் தொழுதீங்கல்ல அந்த தொழுகை போதும், பின்னால தண்ணி கிடைச்சாலும் மறுபடியும் தொழுண்ட அவசியம் இல்ல, மார்க்க பிரகாரம் நீங்க செய்ய ரைட்டுன்ட்டாங்க. இன்னொரு தடவையும் தொழுதாருல, அந்த சஹாபியை பார்த்து ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லக்கல் அஜ்ரு மர்ரத்தைன், இன்னொரு தடவையும் தொழ வேண்டும்ங்கிற எண்ணம் உங்களை வந்து செஞ்சதுனால இரு மடங்கு கூலி உங்களுக்கு உண்டு அப்படின்னாங்க. அபூதாவுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் பாருங்க. கருத்து வேறுபாடு வரக்கூடாது அப்படின்னா ரெண்டு பேர்ல ஒரு ஆள் செஞ்சது கரெக்ட்னு சொல்லிருக்கணும், இன்னொரு சொல்ல தப்புன்னு சொல்லிருக்கணும். ரெண்டையும் அங்கீகரிக்கிறாங்க. கருத்து வேறு வந்து போச்சு, அதனால பிறவை சல்லல்லாஹு அங்கீகரிச்சாண்டாகுமா? பிறவை ஏற்பட்டு போச்சு, உங்க ஒரு மாதிரி அவங்க ஒரு மாதிரி சல்லல்லாஹு அங்கீகரிச்சுட்டாங்க, பிறவை ஏற்றுக்கொண்டாண்டு வரவே செய்யாது. காரணம் என்ன? இது ஆய்வின் அடிப்படை, மார்க்கத்தில் ஆய்வு செய்யணும். இன்னொன்னு பாருங்க, ஆய்வின் அடிப்படையிலே தான் ஷாஃபி ஹனஃபியோட சட்டங்கள்ல ஒரு சில விஷயம் மாறுது. உதாரணத்துக்கு ஒரு ஆள் ஒது செஞ்சிருந்தான்னு வச்சுக்கிறோங்க, தன்னுடைய மனைவியை வந்து ஆடை இல்லாம தொட்டுட்டாரு. இப்ப ஒது முறியுமா முறியாதா? ஷாஃபி இமாம் சொல்றாங்க முறிந்து விடும், ஹனபி இமாம் சொல்றாங்க முறியாது. இப்ப வெளிப்படையில பார்த்தாக்க என்னங்க மார்க்கம் ஒண்ணு தானாங்க, குர்ஆனும் ஒண்ணு ஹதீஸும் ஒண்ணு தானாங்க, ஷாஃபி இமாம் வந்து முறியுங்கிறாங்க, ஹனபி இமாம் முடியாதுங்கிற, ஏங்க இப்படி ரெண்டு கருத்துன்னு நீங்க கேட்கலாம். இந்த ரெண்டு இமாம்களும் ஆதாரமா எடுத்தது ஒரு வசனத்தை தான். என்ன, எதுவெல்லாம் ஒது முறிக்கும்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது அவு லாமஸ்துமுன் நிசா என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பெண்களை நீங்கள் தொட்டால், லாமசங்கிற வார்த்தை தான் அங்க இடம் பெற்றிருக்குங்க. லாமசங்கிற வார்த்தைக்கு அரபு மொழியில நேரடி அர்த்தம் தொடுதல் அப்படிங்கிறது தான். அந்த நேரடி அர்த்தத்தை ஷாஃபி இமாம் கொள்றாங்க. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் லாமச தான் சொல்றான், உங்க துணைவியரை தொட்டால் ஒது முறிங்கிறாங்களே, அதனால தொட்டாலும் ஒது முடிஞ்சு போவோம், அல்லாஹ் சொன்ன வார்த்தை தான் அது. ஹனபி இமாம் சொல்றாங்க, லாமசன்னா தொடுதல் தான், அங்க வெறுமனே தொடுதல் அல்ல, அல்லாஹ் சைக்கிணையாக ஒரு விஷயம் சொல்லி காட்டுறான். நீங்க உங்க துணைவியரோடு தாம்பத்திய உறவுல ஈடுபட்டால், அது வெளிப்படையா சொல்லாம உங்க மனைவியரை தொட்டால் அப்படிங்கிறான், சும்மா தொடுதல் அல்ல, அந்த கருத்துல தான் அது அவங்க ஆய்வு. ஆக வசனம் ஒண்ணு, ஆய்வு ரெண்டு. அதனாலதான் ஒரு முறியுமா முறியாதாங்கிறது. இப்ப பாருங்க, ரெண்டு இமாம் ரெண்டு கருத்தை சொன்னாலும் ரெண்டு பேருக்கும் ஆதாரம் என்னதான்? அந்த குர்ஆன் தான். இன்னொன்னு சொல்றேன், ஒரு ஆள் ஒது செஞ்சிருந்தாரு, தன்னுடைய பிறப்புறுப்பை தொட்டார்னு வச்சுக்கிறோங்க.
உடை இல்லாம, ஆடைக்கு மேல இருந்தா பிரச்சனை கிடையாது, ஆடை இல்லாம தன்னுடைய கையினால பிறப்புறுப்பை தொட்டாரு, ஒது முறியுமா முடியாதா? ஷாபி இமாம் சொல்றாங்க முறியும், ஹனபி இமாம் சொல்றாங்க முடியாதுன்னு. ரெண்டு காரணம் தெரியுமில்ல, ரெண்டுக்கும் ஆதாரம் ஹதீஸ் அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் ஒது செஞ்ச நிலையில தனது பிறப்புறுப்பை தொட்டு விட்டால் ஒது செய்து கொள்ளட்டும். இந்த ஹதீஸை ஷாபி இமாம் எடுத்து ஒது செய்யணுங்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ் இருக்குது, சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கேட்கிறாங்க, யார சொல்லல, ஒது செய்த ஒருவர் தன்னுடைய பிறப்புறுப்பை தொட்டால் ஒது முடியுமா? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய உடம்பில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகள் மாதிரி இதுவும் ஒரு உறுப்பு அப்படின்ட்டாங்க. அப்படின்னா ஒது எதுக்கு? இப்ப கை இருக்கு, கால் இருக்கு, தொட்டாக ஒது முடியாதுல்ல, அதுவும் ஒரு உறுப்பு அப்படின்ட்டாங்க. இதுவும் அபூதாவுல தான் இருக்குது. இந்த ரெண்டு ஹதீஸ் தான் இமாம்கள் மத்தியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணம். இப்போ நம்ம வந்து இமாம்கள் தங்களுக்கு தாங்களே சட்டம் சொல்லல, குர்ஆனை தான் எடுக்கிறாங்க, அதுதான் எடுக்கிறாங்க. அதனால இது வந்து கருத்து வேறுபாடு தான், மார்க்கத்தில் பிளவே கிடையாது. ஏன் இப்படி கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலே பிளவு என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபா பெருமக்கள் கருத்து வேறுபாடு கொண்டாங்கல்ல, ரெண்டுல ஒன்னை ஏற்று இன்னொன்றை தள்ளி இருக்கணும், இந்த கருத்து வேறுபாடு வரக்கூடாதுங்கணும். ஆனா ரெண்டு கருத்து வேறுபாடு அங்கீகரிக்கிறாங்க. அப்ப இது பிளவே அல்ல, இது பிளவுதான் சொன்னா இந்த பிளவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிச்சாங்கன்னு வந்துடும். அல்லாஹ் அல்லாஹ் காப்பாற்றணும். ஆனா அப்படி கிடையாதுங்க. அப்ப உண்மையிலே இந்த ஷாபி ஹனபி பிளவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் பிளவு உண்டாக்கிறாங்க. எப்படி இப்போ பெருநாள் வச்சுக்கிறோங்களேன், ஒரு மத வேணான்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு சொல்லுவாங்க இன்னைக்கு தான் பெருநா, இன்னொரு பிரிவு சொல்லும் இல்ல இல்ல நாளைக்கு தான் பெருநா, இன்னொரு பிரிவு சொல்ல இல்ல நேத்தே பெருநா. அப்படி ஆகி போச்சு இல்ல. போன தடவை 3 நாள்ல 16 17 18 அப்படிலாம் ஆகி போச்சு. ஆனா மதம் நம்ம சொல்றோம், ஷாபிங்கிறோம் ஹனபிங்கிறோம், ஒரே நாள்லயே பெருநா கொண்டாடணும். எந்த ஊர்லயாவது ஷாபிக்கு இன்னைக்கு பெருநாள், ஹனபிக்கு நாளைக்கு பெருநாள் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பகுதிக்கு தகுந்தவாறு வித்தியாசப்படும். பிறகு இங்கிட்டு பார்த்திருப்பாங்க இன்னைக்கு பெருநாள், இந்த அன்னூர் பதை பார்த்திருக்க மாட்டாங்க, அடுத்த நாள் அப்படி வேண்டுமானா இருக்குமே தவிர கண்ணுக்கு தென்படவில்லைங்கிறதுனால. ஆனா மதுஹப் ரீதியில ஒரே பகுதியில ஒரே ஊர்ல எல்லாம் பிளவுபட்ட கொடுமை எங்க பார்த்திருக்கீங்களா? கிடையாதுங்க. ஷாபி ஹனபி எல்லாம் ஒரே நாள் தான் பெருநாள் கொண்டாடுவாங்க. ஆனா இதை போய் பிளவுன்னு சொல்லி, பிளவே இல்லாதது போய் பிளவுன்னு சொல்லி உண்மையான பிளவு உண்டாக்கி விட்டாங்களே. 3 நாளைக்கு பெருநாள் உண்டாக்கி இன்னொரு கொடுமை என்ன, ஒரே வீட்டுக்குள்ள 2 பெருநாள், கணவன் மனைவி. கணவன் ஒரு பார்ட்டியில இருக்கிறாரு, மனைவி இன்னொரு பார்ட்டி, மனைவி வந்து ஜாக்கு பார்ட்டி. அவர் திடீர்னு நோன்பு வச்சுக்கிட்டே இருந்து திடீர்னு நோன்பை விட்டுச்சு, வட்டலப்பம் கடப்பாசி கரியானமெல்லாம் இருக்கு. என்னம்மா உங்க கணவர் நோம்போட இருக்கிறாரு, நீ ஒரே சாப்பிட்டு இருக்க, ஏங்க நோம்பு முடிஞ்சு நீ பெருநாள் ஏன் சவுதியில பெற பார்த்தாச்சுல ஜாக்கு பார்ட்டி அது. இப்ப கணவர் என்னப்பா நீ நோன்பு வச்சுக்கிட்டு பட்டினியா கிடக்குற, உங்க அம்மா உங்களுடைய மனைவியாரு உங்க வீட்டு அம்மா வந்து வீட்டுல நல்லா சாப்பிடுறாங்க போறாங்க வர்றாங்கன்னு சொன்னோடனே நான் வந்து தௌஹீத் பார்ட்டிங்க அப்படிங்கிற டிஎன்டிஜே பார்ட்டிங்க அப்படிங்கிறாரு அவரு. இப்ப பாருங்களேன், ஒரே வீட்டுக்குள்ளே 2 பெருநாளை கொண்டு வந்துட்டாங்களே, எது இதுதான் பிளவு. ஒரே வீட்டுக்குள்ள 2 பெருநாள் வரலாமா?
வந்து போச்சு. அப்ப மதுஹபை பிளவு என்று சொல்லி உண்மையான பிளவை ஏற்படுத்தி விட்டார்கள். ஆனால் மதுஹபு என்பது குர்ஆன் ஹதீஸ் தான் அடிப்படைங்கிறனால பிளவே அல்ல. இது நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தது தான். இந்த கருத்து வேறுபாட்டை நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்வோம்.